தமிழ்நாட்டில் இருந்து கீழடியில் மதுரையில் இருந்து நேரடியாக இந்தியாவினுடைய கிழக்கு முனைக்கு அசாமுக்கு மாற்றப்பட்டார். அங்கேருந்து நேராக இந்தியாவின் மேற்கு எல்லை கோவாவுக்கு மாற்றப்பட்டார். அங்கேருந்து நீதிமன்றம் தலையிட்டு இந்த அறிக்கையை எழுதுவதற்காக சென்னைக்கு இடமாற்றம், நீதிம அவர் கேட்டுக்கொண்டதுக்காக நீதிமன்றம் உத்தரவிட்டதால் சென்னைக்கு அழைக்கப்பட்டார். திருப்பி முடிஞ்சோன்னே இங்கேருந்து வந்து டெல்லிக்கு மாற்றப்பட்டார். இப்பொழுது இந்த அறிக்கையின் மீதான திருத்தத்தை கேட்ட பிறகு அவர் வந்து நொய்டாக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். ஒருவேளை ஒன்றிய அரசுக்கு வந்து எல்லையை தாண்டி மாற்றுகிற அதிகாரம் இருந்திருந்தால் ஏஎஸ்ஐ ஒன்று பங்களாதேஷுக்கு மாற்றிருக்கும், இல்லைன்னா ஆப்கானிஸ்தானத்துக்கு மாற்றிருக்கும். அப்படிப்பட்ட அதிகாரம் இல்லாததால் எல்லை வரை மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். எந்த எல்லைக்கு நீங்கள் போனாலும் நான் உறுதியாக இருப்பேன் அப்படின்ற அமர்நாத். இது ரெண்டும் வந்து மிக முக்கியமான உதாரணம், நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினை. ஏன்னா இவ்வளவு தூரம் வந்து இறங்கி வேலை பார்க்குறான்றா இல்லை, அப்படி வந்து ஏஎஸ்ஐ இவ்வளவு தூரம் ஒருத்தர் வேட்டையாட வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா அவர் கண்டுபிடித்த உண்மை. அதே போல் இவ்வளவு உறுதியாக இருக்க அமர்நாத் இவ்வளவு உறுதியாக இருக்க காரணம் என்னன்னா அவர் கண்டுபிடித்த உண்மை. இந்த இடத்துல தான் இந்த ஆய்வினுடைய முக்கியத்துவம் வருது. இந்த கருத்து என்னன்னா ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு ஏற்கனவே தெரிவித்ததை போல பாஜக மற்ற பல விஷயங்களில் சமரசம் செய்து கொள்ளும், ஆனால் ஒரு இந்துத்துவ அரசியலின் அடிப்படையில் சமரசம் செய்து கொள்ளாது. கீழடியினுடைய உண்மை இந்துத்துவ அரசியலினுடைய அடிப்படையை கேள்விக்குள்ளாக்குகிற உண்மை. குறிப்பாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் அஞ்சாம் நூற்றாண்டில் நீங்கள் வந்து இந்த கீழடியினுடைய காலம் என்று சொல்லுகிற பொழுது கிமு மூணாம் நூற்றாண்டில் துவங்கி ஐந்தாம் நூற்றாண்டு வரை வந்து இதனுடைய ஆரம்ப காலமாகவும், கிமு ஐந்தாம் நூற்றாண்டில் துவங்கி கிபி ரெண்டாம் நூற்றாண்டு வரை இதனுடைய வளர்ந்த காலமாகவும், கிபி ரெண்டுக்கு பிறகு இந்த நகரம் அழிந்திருக்கலாம் என்று சொல்கிறார்கள். இந்த இதுதான் இப்போ அவங்களுக்கு பிரச்சனை. கிமு ஐந்துக்கு முன்னால் கீழடியை கொண்டு போனால் அசோகருக்கு அங்கே இடமில்லை, கங்கைவெளி நாகரிகத்துக்கு அங்கே இடமில்லை, வேத நாகரிகத்துக்கு அங்கே இடம் இல்லை. இதுவெல்லாம் கிமு ஐந்தாம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாலேயும் வந்து கீழடி இருந்துச்சுன்னா அப்போ இது எல்லாத்தையும் விட கீழடி தான் முன்னாலேயா, இது எல்லாத்தையும் விட தமிழர் நாகரிகம் தான் வந்து நிரூபிக்கப்பட்ட ஆவணமாக போவது. இது வந்து அவர் சொல்லுகிற அரசியலுக்கு நேர் தலைகீழான ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் இவ்வளவு தூரம் ஒரு அரசு இவ்வளவு தூரம் வந்து வன்மையாக ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கு. ஒரு அமைச்சர் வந்து பாஜக ஆஃபீஸில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாரு, இவருடைய அறிக்கையில் வந்து போதுமான அறிவியல் ஆதாரங்கள் இல்லைன்னு. அதை சொல்ல வேண்டிய இடம் இதா? நாடாளுமன்றத்தில் சொல்லிக்கலாம்ல, நாடாளுமன்றத்தில் வேகமாக வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, நீதிமன்றத்தில் ஒன்பது மாதத்தில் வெளியிடுறோம்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ பாஜக அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு வந்து இல்லை போதுமான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. எனவே இவர்கள் இவ்வளவு தூரம் வந்து அவ்வளவு தூரம் அவர்கள் தொந்தரவுக்குள்ளாகி இருக்கிறார்கள். இந்த உண்மை மகத்தான உண்மை. இந்த உண்மையை காப்பாற்றுவதற்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாக அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய இந்த நேர்காணல் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.